உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளைக்கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. மிக மிக அமைதியான குணம். அதே மாதிரி யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. நல்ல தரமான பசுங்க. உடல் அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருவெட்டு உடல் அமைப்பில், கொம்பு அமைப்பில் நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்பு, நல்ல ஏற்ற திமிழ் அமைப்பில், நல்ல ஒரு உச்சி திமிழ் அமைப்பில், நல்ல உடல் வாகுங்க. நல்ல இரட்டை உடல் அமைப்பில் நல்ல ஒரு தரமான பசுனே சொல்லலாங்க. ஒரு தரத்தில், நல்ல ஒரு தரத்தில், நல்ல ஒரு தெளிவில் ஒரு உம்பளச்சேரியின பசு காளைக்கன்றோட வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. நல்ல பழைய வர்க்கத்தில் நல்ல வர்க்கமான பசுங்க. நல்ல தெளிவான பசு. அடையாள பொறுப்புகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெளிவான அடையாள பொறுப்புகளோட கன்றும் பார்த்திங்கன்னா காளை கன்று நல்ல ஒரு தரமான கன்றுங்க. நல்ல உடல் அமைப்பில் நல்ல தெளிவில் உள்ள கன்றுங்க. கன்றுலையும் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரியின நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.